விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி agristack, அதாவது விவசாயிகளுக்கான தனித்துவமான ஒரு அடையாள அட்டை, ஆதார் கார்டையும் அண்டு நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய நிலங்களையும் இணைச்சி வந்து அப்டேஷன் அப்படிங்கிறது போயிட்டு இருந்தது. ஸோ அதில் நிறைய விவசாயிகளுக்கு நிறைய கேள்விகள், நிறையா பதில்கள் எல்லாமே இருந்துச்சு. அதுக்குமே நம்ம ஒரு தனி வீடியோவாக போட்டிருந்தோம். பட் இந்த வீடியோ அப்படிங்கிறது ஒரு அப்டேஷன், ஓகேங்களா? எனக்கிட்ட ஆல்ரெடி கார்டு இருக்குது, 2-3 கிராமத்தில் கார்டு இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். அதில் ஏதாச்சும் ஒரு சில மாற்றங்கள், இப்போ அப்பா இறந்து போயிட்டார், அம்மா இறந்து போயிட்டார், இதுமாரி இன்னும் வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கி எங்கள் பேரில் வராத இருக்குது அப்படி இப்படிங்கிற எல்லாத்துக்குமே ஒரு புது அப்டேட்டாக வந்து பார்த்திங்கன்னா விட்டுருக்காங்க. அது என்ன அப்டேட், ஏது, அதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறது, இன்னும் பட்டா என் பேரில் மாறல, ஆனால் நிலம் என் பேரில் இருக்குது, இல்லை பட்டா என் பேரில் இருக்குது, நிலம் என் பேரில் மாறல அப்படிங்கிற பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். இதுதான் இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட், ஒரு 6 மாதம் கழித்து வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட் இது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே பல அப்டேட்ஸ் எல்லாம் வர வேண்டியது இருக்குது. அதை அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ இந்த வீடியோக்கெல்லாம் நம்ம போவோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தயவு செஞ்சு இதை தெரிஞ்சுக்கிட்டோம், ஓகேவா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருக்கக்கூடியது என்னென்னா, ஏற்கனவே பதிவு செஞ்ச விவசாயிகளுடைய அடையாள அட்டை, அதாவது ஆல்ரெடி நம்ம வந்து அக்ரிஸ்டாக்கில் பதிவு பண்ணியிருக்கணும். அப்படி பதிவு பண்ணியிருந்து அது அப்ரூவ் ஆகியிருந்தால் மட்டும்தான் இந்த ஒரு விஷயம் ஆக்சஸ் ஆகும். அவங்க ஏற்கனவே பதிவு பண்ணி அது வந்து ரிஜெக்ட் ஆகியிருந்தாலோ இல்லை பெண்டிங்கில் இருந்தாலோ இது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஆல்ரெடி அப்ளை பண்ணி ஒரு வேளை அது பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா லோக்கலில் இருக்கக்கூடிய விஓவை போய் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை தாசில்தார், ஆர்ஐ அவங்கள கொண்டு போய் நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த வகையில் அவங்களால ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த வகையில் ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு சொல்யூஷன் அப்படிங்கிறத கொடுப்பாங்க, ஓகேங்களா? மற்ற நிலங்கள் விவரங்களை இணைக்க இயலும். அதாவது ஆல்ரெடி நான் வந்து 2 சர்வே நம்பர் தான் இணைச்சேன், அர்ஜென்ட்டில் மீதி சர்வே நம்பர்லாம் எனக்கு வரல, ஒன்றும் இல்லை. இப்போ நான் ஒரு 1300 அப்படிங்கிற சர்வே நம்பர் ஒரு பட்டா வச்சுருக்கேன். அதில் மொத்தம் 10 சர்வே நம்பர். நான் அப்போ இணைக்கும் போது என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 4-5 சர்வே நம்பர் தான் இருந்த தெரியும். அதை இணைச்சிக்கிட்டேன், அவ்வளோதான் போட முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனதுல அதில் வந்து 10 சர்வே நம்பர் இருக்குது, மீதி இருக்க 6 சர்வே நம்பரை இப்போ இணைக்க முடியுமா அப்படின்னா இப்போ நீங்கள் இதில் இணைச்சிக்கலாம். ஏன்னா வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது, ஃபார்மர் டீட்டெயில்ஸ் அப்டேட் அப்படிங்கிற ஒரு ஸ்பாட்டு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்பாட் மூலிமா தான் நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா இணைக்க முடியும். இது ஒன்று. அடுத்ததாக வந்து தற்போது விவசாயி அவருடைய பெயரில் பட்டா மாற்றம் செய்து இருந்தால் மட்டுமே இந்த பதிவு அப்படிங்கிறது செய்ய முடியும். ஆல்ரெடி பத்திரம் உங்கள் பேரில் இருக்குது, ஆனால் பட்டா உங்கள் பேரில் வரல, அதனால் வந்து ஆன்லைனில் வந்திருக்காது, நீங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் இப்போ நீங்கள் வந்து பட்டா உங்கள் பேரில் மாற்றிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ வந்து இது பதிவு அப்படிங்கிறத பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் சிட்டா பட்டா உங்கள் பேரில் இருந்தது அப்படின்னா இப்போ பதிவு பண்ணிக்கலாம். முன்ன இருந்த அதே ப்ராசஸ் தான். என்னென்னா முன்ன பட்டா இருந்துச்சு என்னால் பண்ண முடியல, இல்லை சிட்டா இருந்துச்சு பண்ண முடியல அப்படிங்கிறப்ப இப்போ இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் நீங்கள் மாற்றிருப்பீங்க இல்லையா, இதை இப்போ பண்ணிக்கலாம். இது என்னடா வழக்கமாக இருக்கிறதானே அப்படின்னா நடுவில் ஒரு 2.5-3 மாதமாக எந்த ஒரு அப்டேட்டுமே பண்ண விடாத வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ மறுபடியும் வந்து இந்த அப்டேட்டுக்கான ப்ராசஸ் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதில் அடுத்ததாக என்ன வந்திருக்கு அப்படின்னா, இப்போ முக்கியமான விஷயம், இப்போ இந்த அப்டேட் பண்ணுறதாக இருக்கட்டும், இல்லை வேறு கிராமத்தில் இருக்கிறத இணைக்கிறதாக இருக்கட்டும், முக்கியமான ஒரு சில குறிப்புகள்லாம் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, முக்கியமாக ஆதார் அட்டையில் ஆதார் நம்பர் அப்படிங்கிறத இணைஞ்சிருக்கணும். மொதல் விஷயம், இது ஆல்ரெடி சொன்னதே தான். ரெண்டாவது, இதில் வந்து ஓடிபி மொபைல் நம்பர் அப்படிங்கிறத புதுப்பிச்சுக்கலாம். ஆல்ரெடி இருக்க நம்பருடைய ஓடிபி நம்பர் போட்டு எடுத்ததுக்கப்புறம் புது நம்பரை வந்து பார்த்திங்கன்னா புதுப்பிச்சுக்கலாம். அந்த நம்பரை வந்து நான் வேற ஒருத்தர் நம்பரை அப்போதைக்கு கொடுத்து பண்ணிட்டேன், இப்போ நான் என் நம்பரை கொடுத்துக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கொடுத்து அதை வந்து புதுப்பிச்சுக்கலாம். ஓகேவா? மூல நேர விஷயத்துக்குள்ள போகலாம். இப்போ ஒரு விவசாயி ஒரு கிராமத்தில் உள்ள நில விவரங்களை புதுப்பித்து அது முடிவடைந்தால் மட்டுமே அடுத்த கிராமத்தில் உள்ள நில விவரங்களை அந்த கிராமத்தில் இணைக்க இயலும். உதாரணத்துக்கு இப்போ உங்கள் கிராமத்தில் ஒரு நிலம் இருக்குது, ஓகேவா? அதை நீங்கள் அப்டேட் பண்ணிட்டீங்க, ஒரு சிட்டா மட்டும் அப்டேட் பண்ணிட்டீங்க, இன்னொரு சிட்டா அப்டேட் பண்ணலாம், அதையும் இப்போ வந்து கூட கொடுத்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது மொதல் விஷயம். ரெண்டாவது, அது அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா அது அப்ரூவல் ஆனதுக்கப்புறம் தான் இன்னொன்று ஆட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, உடனே உடனே எதையும் பண்ண முடியாது. இப்போ நான் வந்து ஒரு ஊரில் இருக்கேன், கள்ளக்குறிச்சி பகுதியில் ஒரு ஊரில் இருக்கேன். நான் இங்கே வந்து பதிவு பண்ணிட்டேன். எனக்கு வந்து சேலத்தில் ஒரு ஏரியாவில் நிலம் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இதை வந்து நான் இது கூட இணைக்கணும். இதுதான் இப்போ நிறைய பேர்த்தோட சந்தேகம். அதுக்கோசரம் அந்த வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. எப்படி இணைக்கிறது அப்படின்னா, முதல் விஷயம் உங்களுடைய ஆதார் கார்டை நீங்கள் கொடுக்கணும். ஓகேவா? ஆதார் கார்டு கொடுத்த உடனே ஒரு ஓடிபி அப்படிங்கிறது போகும். ஓடிபி நீங்கள் அப்ரூவ் பண்ணணும், ஓகே பண்ணணும். அப்புறம் ஒரு மொபைல் நம்பர் ஆல்ரெடி இருக்கு இல்லையா, அந்த மொபைல் நம்பரே இருக்கலாமா இல்லை புது மொபைல் நம்பர் கொண்டு வரணுமான்னு கேட்கும். புது மொபைல் நம்பர் ஆட் பண்ணுறதா இருந்தால் கீழே ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை பயன்படுத்தி நீங்கள் புது மொபைல் நம்பர் அப்படிங்கிறத அப்ரூவ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆட் பண்ணதுக்கப்புறம் லேண்ட் ஓனர்ஷிப் லேண்ட் டீட்டெயில் அப்படிங்கிறது கீழே ஷோ ஆகும் ஒரு ஆப்ஷன். அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்கள் பேரில் ஆல்ரெடி பதிவான நிலத்துடைய விவரங்கள் எல்லாமே அங்கே காமிக்கும். அதையெல்லாம் கரெக்டாக அப்படின்னு சொல்லி பார்த்துக்குங்க. அதில் ஏதாவது மிஸ் ஆகிருந்தது அப்படின்னா கூட ஆட் பண்ணிக்கிங்க. ஓகேவா? அதை ஆட் பண்ணிட்டோம். அடுத்ததாக என்ன பண்ணலாம்னா ஆட் village அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். ஆட் village ஆப்ஷன் அப்படிங்கிறதுக்குள்ளே போனால் அங்கே என்ன காட்டும் அப்படின்னா, நீங்கள் வந்து எந்த, அதாவது ஆல்ரெடி நம்ம புதுசாக பதிவு பண்ண போனோம் இல்லையா, எந்த அதாவது தமிழ்நாடு சேலம் மாவட்டம், எந்த தாலுக்கா, எந்த village, அதெல்லாம் சூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய சர்வே நம்பரும் சப்டிவிஷன் நம்பரும் நீங்கள் போட்டிங்கன்னா பேர் கீழே காட்டும். அந்த பேரை வச்சு நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வரக்கூடிய சர்வே நம்பரெல்லாம் டிக் பண்ணிட்டு ஓகே பண்ணிங்கன்னா இவங்களுக்கு அப்ரூவலுக்கு போய் சேர்ந்துடும். அதாவது அப்ளிகேஷன் வந்து அப்டேட் ஆகிடும். அந்த அப்ளிகேஷன் அப்டேட் ஆகிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதை அடுத்தது விவோட்ட போகும், தாசில்தார்கிட்ட போகும், ஆர்ஐ இவங்க எல்லார்ட்டையும் போய் அதை வந்து அடுத்த கட்ட ஸ்டெப் அப்படிங்கிறதுக்கு போய் சேரும். இதுதான் ஓகேங்களா. இது வந்து எனக்கு 2-3 கிராமத்தில் இருக்குது அப்படின்னா, இப்போ 2 கிராமத்துலனா இது, அப்போ 3 கிராமத்தில் எனக்கு நல்லா இருந்தால் என்ன பண்ணுறதுன்னா, இது அப்ரூவல் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வரும். நிலத்தை ஆட் பண்ணுறதுக்கு நீங்கள் மறுபடியும் அப்ளை பண்ணணும். இது அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ எப்படி நம்ம ஆட் பண்ணமோ அதே மாதிரியே இன்னொரு கிராமத்தில் இருக்க நிலத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதுமாரி நீங்கள் எத்தனை கிராமத்தில் வேணாலும் நிலம் வச்சுருக்கலாம், விவசாய நிலம் எல்லாத்தையுமே நீங்கள் ஆட் பண்ணிக்க முடியும். ஓகே, இது முடிஞ்சிருச்சுப்பா. அடுத்ததாக இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னா, விவசாயியின் பெயரில் இல்லாத நிலங்களின் விவரங்களை இணைக்க இந்த செயலியை உபயோகிக்க வேண்டாம். அதற்கான நடைமுறைகள் விரைவில் அரசின் கொள்கைக்குள் உட்பட்டு விரைவில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அதுவரை பொறுத்திருக்கவும். ஓகேவா? என்னென்னா என் பேரில் நிலம் இல்லை, வேற ஒருத்தர் பேரில் இருக்குது, அதை நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களாக இருக்கட்டும், இல்லை அப்பா பேரில் இருக்குது, தாத்தா பேரில் இருக்குது, இப்போ வந்து நான் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கேன், அவங்க வந்து உயிரோடு இல்லை அப்படிங்கிறதாக இருக்கட்டும், இது மாதிரி இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகள் எல்லாத்துக்குமே அரசாங்கம் இன்னுமே வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதற்கு வந்து ஒரு ஆப்ஷன் வந்து பக்கமாக எனபிள் பண்ணியிருந்தாங்க. பட் உடனே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. என்ன காரணத்துக்காக எனபிள் பண்ணி க்ளோஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரலை. பட் எனபிள் பண்ணி அதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா லீகல் ஹியர்ஸ் அப்படிங்கிற ஒரு பெயரில் அவங்க கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. அதாவது வாரிசு சான்றிதழை பேஸ் பண்ணி கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. வாரிசு சான்றிதழை பேஸ் பண்ணி கொண்டுட்டு வரும்போது அது வந்து எல்லா வாரிசுகளுக்கும் போய் சேர்ந்துடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. வாரிசு சான்று வச்சுருக்க எல்லாருமே அந்த நம்பரை போட்டு அப்டேட் பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால எந்த லெவலில் அந்த வாரிசு சான்றிதழ் இருக்குது, அதற்கப்புறம் ஏதாவது டிரான்சாக்ஷன் நடந்திருக்கா, என்ன ஏது, அதில் வரக்கூடிய பர்சன்டேஜ் முறைப்பாடுகள் எவ்வளோ பர்சன்டேஜ் யாருக்கு போகணும், என்ன ஏது அப்படிங்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விவோட்ட சைன் வாங்கி அப்டேட் பண்ணுற மாரியோ, இல்லை நம்ம அப்டேட் பண்ணதுக்கப்புறம் விவோக்கள் வந்து அதை அப்டேட் பண்ணுற மாதிரியோ ஒரு சில முறைகள் எல்லாம் கொண்டு வரதுக்கான முயற்சிகளில் இருக்காங்க. அதுக்கு லீகல் ஹியர்ஸ் அப்படிங்கிற ஒரு லீகல் ஹியர்ஸ் ஃபார்மர் அப்டேட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்து அப்புறம் கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ இது மாதிரியான ஒரு மெத்தட்ஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. விரைவில் வந்து இதுலேயும் ஒரு அப்டேட் அப்படிங்கிறது வரும். அடுத்த ஒரு 4-5 மாதத்தில் லீகல் ஹியர்ஸ் மூலயமா பண்ணக்கூடியது அப்படிங்கிறது வரும். அதனால் வாரிசு சர்டிஃபிகேட் எடுக்காதவங்க தயவு செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. வாரிசு சர்டிஃபிகேட்டே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? இதான் ஃபைனலாக நான் சொல்லக்கூடியது. உங்கள்கிட்ட வாரிசு சர்டிஃபிகேட்டோ அது மாதிரியான எந்த ஆப்ஷனும் இல்லை அப்படின்னா வேறு ஆப்ஷன் கிடையாது. இப்போயே எடுத்து வச்சுக்கோங்க ஏதாவது பண்ணி. ஓகேவா? வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை தெரிஞ்சுக்கிட்டோம்.